அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Shah's Kitchen.
Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஷாஸ் கிச்சன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான என்னுடைய தம்பியோட வெட்டிங் vlog தான் பார்க்க போகிறோம். கல்யாணம் சொன்னாலே போதும், எல்லாருடைய வீட்லயும் மெஹந்திலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இது இல்லாமல் மேரேஜ் ஃபங்க்ஷன் ஆகட்டும், ரமலான் ஆகட்டும், மெஹந்தி இல்லாமல் கம்ப்ளீட் ஆகாது. கல்யாணம் சொன்னாலே அந்த டைம்ல பரபரப்பான வேலைகள் தான் இருக்கும். ஸோ ஒன் டே பிஃபோராகவே நம்ம வந்து மெஹந்தி போட்டுருவோம். பட் நாங்கள் த்ரீ டேஸ் பிஃபோராகவே மெஹந்தி போட வர சொல்லிட்டோம். இவங்க ஜுனைட் மெஹந்தி ஆர்டிஸ்ட். நீங்க இன்ஸ்டால சர்ச் பண்ணாலே தெரியும். இவங்களோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். இவங்களுடைய ப்ரீவியஸ் ஒர்க் பார்த்தாலே தெரியும், அவ்வளவு அழகா போட்டிருப்பாங்க. ரமலான் டைம் ஆகட்டும் சரி, ஃபங்க்ஷன் ஆகட்டும் சரி, எப்பவுமே இவங்கள தான் நான் கூப்பிடுவேன். நம்ம மெஹந்தி டிசைன் பிக்சரை காமிச்சாலே போதும், ரெஃபரன்ஸ் பிக்சர் மாதிரியே எந்த ஒரு டிஃபரன்ஸும் இல்லாம பிக்சர்ல இருக்கிற மாதிரியே போட்டு விட்டுருவாங்க. நான் சிம்பிளா தான் போட்டிருந்தேன். பிரைஸ் டிசைன்ஸ் பொறுத்து இருக்கு. இவங்க மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த சரௌண்டிங் ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா நீங்க கேட்ட டிசைன்ஸ் மாதிரியே வீட்டுக்கே வந்து போட்டு விட்டுருவாங்க. இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஷார்ட்ஸ்ல என்கேஜ்மெண்ட் வீடியோ, ஸ்டேஜ் டெக்கரேஷன் வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. கல்யாணம் ஜூன் தேர்ட்டி ஸ்டார்ட் ஆகி ஜூலை பிப்டீன் தான் ஃபினிஷ் ஆகிச்சு. என்னடா இவங்க வீட்ல மட்டும் கண்டினியூஸா பிப்டீன் டேஸா கல்யாணம் யோசிக்கிறீங்களா? இதையும் தெளிவா சொல்லிடுறேன். ஜூன் தேர்ட்டி பெரியம்மா பையனுக்கு கல்யாணம். ஜூலை செவன் ஷார்ட்ஸ்ல வீடியோல எல்லா இடத்துலயும் சித்தியை பத்தி சொல்லியிருப்பேன். அவங்களுடைய பையனுக்கு தான் கல்யாணம் ஜூலை செவன். இவரும் எனக்கு ஓன் பிரதர் மாதிரி தான். ஜூலை பிப்டீன் என்னுடைய ஓன் பிரதருக்கு கல்யாணம். கல்யாணம் சொன்னாலே பரபரப்பா இருக்கும். இந்த மூணு கல்யாணமே ரொம்பவே பரபரப்பா இருந்துச்சு. கல்யாணம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இதுல எல்லாருடைய உழைப்பும் இருக்கும். அதை ஒரே நாள்ல காமிக்கணும். கல்யாணம்ங்கிறது ஆயிரம் குறை நிறைகள் இருக்கும். இதெல்லாம் சமாளிச்சு தான் ஆகணும். குடும்பமா சேர்ந்து ஒரு கல்யாணத்தை எப்படியாவது சமாளிச்சிடலாம். பட் ஒரு குடும்பமா சேர்ந்து அடுத்தடுத்து வர மூணு கல்யாணத்தை கண்டினியூஸா வாரம் வாரம் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது, பயமாவும் இருந்துச்சு. இவங்க மூணு பேரும் எங்க வீட்டு மாப்பிள்ளை. இவங்க மூணு பேருக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க.
தேர்ஸ்டே சித்தி வீட்டில் ஸ்டேஜ் செட் பண்ண வந்திருந்தாங்க. Stage decoration idea full and full கம்ப்ளீட்டாக மாப்பிள்ளையோட தம்பி தான் பண்ணியிருந்தாரு. ஒரு வேலையை கொடுத்தோம்னா மாட்டேன்னு சொல்லாமல் சின்ன பையனாக இருந்தாலும் பொறுப்பாக அதை கம்ப்ளீட் பண்ணாமல் விட மாட்டார். அதுவும் பர்ஃபெக்டாக பண்ணிடுவார். இதை நான் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். இதில் அதிக உழைப்பு இவர்கிட்டையும் இருக்குது. இப்படி பண்ணுனா நல்லாயிருக்கும். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிருந்தாரு தம்பி அண்ணனுக்காக. ஸ்டேஜ் டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கும் போதே நான் வீடியோ எடுக்க சொன்னேன். ஏன்னா மெஹந்தி கையில் போட்டுட்டு இருந்தேன் அந்த டைமில் தான். எனக்காக அந்த வீடியோவும் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணி விட்டாரு. மெஹந்தியும் போட்டு முடிச்சாச்சு. தேர்ஸ்டே த்ரீ ஓ கிளாக் மேலே தான் ஸ்டேஜ் டெக்கரேஷன் வேலை, மெஹந்தி போடுற வேலைலாம் முடிஞ்சுது. இது ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. ஃப்ரைடே நைட் பொண்ணு வீட்லேருந்து மாப்பிள்ளைக்கு ஜீனி போட வந்திருந்தாங்க. ஒரு அழகான கோல்டு கலர் ட்ரேல ஜெம்ஸ் சாக்லேட், சர்க்கரை, மாதுளை பழம், ஒரு அழகான டிஷ்யூ பாக்ஸ் மாப்பிள்ளை வீட்டில் ஜீனி போடுறதுக்காக வச்சிருந்தாங்க. என்னுடைய பொண்ணும் என்னுடைய தங்கச்சி பையனும் நடந்த மூணு கல்யாணத்துலயும் மாப்பிள்ளைக்கு ஜீனி போடும் போது எங்களுக்கும் ஜீனி போடுங்கன்னு ஆசைப்பட்டாங்க. ரெண்டு குட்டீஸ் ஆசைக்காக மாப்பிள்ளைக்கு ஜீனி போடும் போது குட்டீஸ்க்கும் சேர்த்து ஜீனிக்கு பதில் ஃப்ரூட்ஸ் அண்ட் ஜெம்ஸ் சாக்லேட் கொடுத்தாங்க. குட்டீஸும் ஹாப்பியா இருந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டில இருந்து பொண்ணுக்காக பூச்சை வைப்பாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப தான் வைப்பாங்க. அதை பார்க்கறதுக்கு நல்லா ப்ரெசன்டபிளா இருக்கிறதுக்காக நல்லா அழகா டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தோம். பொண்ணுக்குள்ள தேவையான திங்ஸ் எல்லாம் ஒரு கவர்ல போட்டு அதுக்கு மேல ஒரு பவ் அட்டாச் பண்ணி நல்லா அழகா டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தோம். இது ஃபேமிலியா ஒன்று சேர்ந்து நல்லா ஜாலியா பேசிக்கிட்டே தான் டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் முக்கியமா இதை நான் சொல்லியே ஆகணும், என்னுடைய மாமா ஒய்ஃப் அண்ட் சித்தியோட கொழுந்தனார் ஒய்ஃப் வந்து நல்லா ஜாலியா வந்து டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கும் போது எங்களுடைய ரிங் சேமா இருக்கு, இதையும் வீடியோ எடுங்க, உங்க யூடியூப்ல இது தெரியணும்னு சொல்லிட்டு ஜாலியா பேசிட்டு இருந்தாங்க. ஃபேமிலியோட ஜாலியா இருக்கிறது இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தான். இதை ஒவ்வொரு செகண்டும் அனுபவிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இந்த செகண்ட்ஸ்லாம் பிறகு திங்க் பண்ணும் போது திரும்ப வராதான் தோணும். இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்கும் போதும் அப்படிதான் தோணுது எனக்கு. பொண்ணுக்கு தேவையான personal things, dresses, sarees, clips, இதை தவிர மற்ற திங்ஸ் இருக்கும். இந்த திங்ஸை இது மாதிரி டெக்கரேட் பண்ணி வச்சோம்னா ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகாவும் இருக்கும். இது எல்லாம் தான் பொண்ணுக்காக மாப்பிள்ளை வீட்டில இருந்து கொடுக்கிற திங்ஸ். இந்த ஒவ்வொரு திங்ஸும் சித்தி அவங்களுக்கு வரப்போற மருமகளுக்காக பார்த்து பார்த்து வாங்கினாங்க. பொண்ணுக்கு ஏத்த மாதிரியும் இருக்கணும்னு சொல்லிட்டே வாங்கினாங்க. ஒவ்வொன்றும் பார்க்கறதுக்கும் அழகாவும் இருந்தது. இது எல்லாத்தையும் ஃபேமிலியா ஒன்று சேர்ந்து நல்லா அழகா டெக்கரேட் பண்ணி பேக் பண்ணியாச்சு. இது எல்லாம் தான் பொண்ணுக்காக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கொடுக்கிற திங்ஸ்.
வந்த தம்பி ஃப்ரெண்ட்ஸ்க்கு welcome juice and ஸ்வீட்ஸ்லாம் கொடுத்து welcome பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் வீட்டுக்கு வரும்போது இன்னுமே வீடு கல்யாணம் களை கட்டுச்சு. நாங்கள் மட்டும் மெஹந்தி போட்டிருக்கோம், வந்த ஃப்ரெண்ட்ஸ் கையும் சும்மா இருக்கக்கூடாது. ஸோ வீட்டில் மருதாணி அரைச்சி வச்சிருந்தோம். அவங்களுக்கும் என்னுடைய மாமா ஒய்ஃப் அப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. எப்பவுமே மெஹந்தி முதல் நாள் விட அடுத்த நாள் தான் ரொம்பவே பிரைட்டா இருக்கும். கல்யாணம் முடிந்த பிறகு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கேம்ஸ் வைப்பாங்க. பாட்டு மெட்டு கட்டி பாடுவாங்க. அதுக்காக சித்தி நாத்தனார் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பரா ரெடி பண்ணியிருந்தாங்க. எந்த பாட்டு கொடுத்தாலும் அவங்க சூப்பரா ரெடி பண்ணிடுவாங்க. கல்யாணம் முடிஞ்ச பிறகு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கேம்ஸ் வைக்கிறதுக்காக ஒவ்வொரு கேம்ஸும் பெர்ஃபெக்டா இருக்கிறதுக்காக ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தாங்க. கல்யாணம் சொன்னாலே போதும் எல்லாரும் மூணு மணிக்கு தான் தூங்க போவோம். ரொம்ப லேட் நைட்டா ஆகிடும். அதே போலதான் இருந்தது. காலையில ஏர்லியா எழுந்திருச்சு என் ஹப்பி பசங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து வச்சிருந்தேன். என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வேஷ்டி சட்டை தான் எடுத்திருந்தோம். எல்லாம் யூனிஃபார்மா இருக்கணுங்கிறதுக்காக என்னுடைய ஹப்பி என்னுடைய பையனுக்கும் ப்ளூ கலர்ஸ் ஜரி வந்திருந்த மாதிரி இந்த செட் எடுத்திருந்தேன். இது போல என்னுடைய ஃபேமிலியில எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணியிருந்தோம். எனக்கு ப்ளூ கலர் சாரில பிங்க் கலர் கான்ட்ராஸ்டான பல்லு ரொம்ப அழகா இருக்கும். என் ஹப்பிக்கு என் பையனுக்கும் எனக்கும் மேட்ச் ஆயிடுச்சு. பட் என் பொண்ணுக்கு தான் பிங்க் கலர்ல அமைஞ்சிருச்சு. என் பொண்ணுக்கு சோலி செட் தான் எடுத்திருந்தேன். அவளோட அவுட்ஃபிட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதுக்காகவே அந்த பிங்க் கலர் ஓகேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இதுதான் என் தம்பி கல்யாணத்துக்காக எடுத்திருந்த ட்ரெஸ்ஸஸ். இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. என் பொண்ணுடைய அவுட்ஃபிட் சூப்பராக இருந்துச்சு. பட் அவள் நடக்கும்போது அவளுக்கு கஷ்டமா இருந்துச்சு. அதை போடவே மாட்டேன்னு சொல்லிட்டா. எப்படியோ சமாளிச்சு கஷ்டப்பட்டு போட்டு விட்டேன். உங்க வீட்லயும் உங்க பசங்க எப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ரொம்ப ஹெவியான ட்ரெஸ்ஸஸ் போட்டாவே வந்து பசங்க வந்து அழுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்தா என் பொண்ணும். மண்டபத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டு தான் கிளம்பணும். மண்டபத்துக்கு கிளம்புறதுக்கு மாப்பிள்ளை காரும் ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை காரை மட்டும் டெக்கரேட் பண்ணல மாப்பிள்ளையோட தம்பி. நாங்கள் போகிற காருக்கும் டெக்கரேட் பண்ணி வச்சிருந்தாரு. எல்லா காருமே டெக்கரேட் பண்ணி தான் இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மாப்பிள்ளை காருக்கு பின்னாடி எங்களுடைய காரும் ரன்னிங்ல போகும்போது அது பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோவில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்.
மண்டபத்துக்கு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் சீக்கிரமாவே ரீச் ஆகிட்டோம் பொண்ணை வரவேற்கிறதுக்காக. மண்டபம் உள்ள என்டர் ஆகின உடனே மண்டபமே பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சு. இதெல்லாம் மாப்பிள்ளை தம்பியோட ஐடியா தான். பொண்ணும் வந்தாச்சு. பொண்ணு வரும்போது மாப்பிள்ளையோட தம்பி எல்லாத்தையும் பிளான் பண்ணி ரொம்ப அழகா பண்ணியிருந்தாரு சொன்னேன் இல்லையா, அவரே தான் இதையும் அழகா யோசிச்சு பொண்ணு வரும்போது பொக்கே கொடுத்து welcome பண்ணாரு. எங்களுடைய வழக்கம் நிக்கா ஃபினிஷ் ஆகுற வரைக்கும் மாப்பிள்ளை இருக்கிற ஸ்டேஜுக்கு பொண்ணை அழைச்சிட்டு வர மாட்டாங்க. ஸோ மண்டபத்தில் மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸில் தான் பொண்ணுக்கும் குட்டியாக சிம்பிள் அண்ட் க்யூட்டாக ஸ்டேஜ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுதான் பொண்ணு மாப்பிள்ளையோட மாலை. ரோஸ் எப்போதுமே அன்பின் அடையாளமாகத்தான் பார்க்கிறோம். ரெட் கலர் ரோஸ் மனசுல ஆழமான உணர்வுகளை வெளிப்படுத்தும்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த புதுமண தம்பதிகள் வாழ போற தம் வாழ்க்கையிலும் ஆழமான அன்பையும் ஒவ்வொருத்தவங்களும் வெளிப்படுத்தி அண்டர்ஸ்டாண்டிங்கோட வாழணும்னு சொல்லிட்டு நாம துவா செய்வோம். இவர்களுடைய மகனுக்கும் இவர்களுடைய மகளுக்கும் நிக்கான்னு நேம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஜமாத்துல ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. மாப்பிள்ளை சைன் போடுவாங்க. சாட்சி கையெழுத்தும் எல்லாரும் போடுவாங்க. கல்யாண பொண்ணோட வாப்பா கல்யாண மாப்பிள்ளைக்கு கைப்பிடிச்சு நிக்காவுக்கான சம்பந்தங்கள் மாறி மாறி சொல்லிப்பாங்க. மாப்பிள்ளை பொண்ணுக்கு கொடுக்குற மகரை கொண்டு வந்து பொண்ணுகிட்ட கொடுத்து பொண்ணுகிட்டையும் சைன் வாங்கிப்பாங்க. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பாலும் பழமும் கொடுப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நிக்காவும் நல்ல விதமா முடிஞ்சிரும். மாப்பிள்ளை பொண்ணு இருக்கிற இடத்துக்கு வருவாங்க. அங்க துவா ஓதி பொண்ணு மாப்பிள்ளைக்கு கைப்பிடிச்சு விடுவாங்க. இதுதான் எங்களுடைய வழக்கம். நிக்கா முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்த கெஸ்ட்லாம் சாப்பிட்ட பிறகு நாங்கள் லாஸ்ட்டாக தான் சாப்பிடுவோம். பொண்ணு மாப்பிள்ளையும் லாஸ்ட்டாக தான் சாப்பிடுவாங்க. வந்த கெஸ்ட்டை நல்லா கவனிக்கணும். அதுதான் நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கல்யாணங்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆயிரம் குறை நிறைகள் இருக்கும். இந்த குறை நிறைகள் இல்லாமல் வந்த கெஸ்ட்டை நல்ல விதமாக கவனிச்சு அனுப்பி விடுறது தான் நம்மளோட கடமை. சாப்பிட்ட பிறகு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் இருக்கும். மாப்பிள்ளையோட தாய் மாமா இவங்க எனக்கும் தாய் மாமா தான். பொண்ணுக்கு மகரா கொடுத்த செயினை அங்க இருக்கிறவங்க கிட்ட சம்மந்தம் வாங்கி மாப்பிள்ளை கையில கொடுப்பாங்க. மாப்பிள்ளையும் தாய் தந்தை கிட்டையும் அங்க இருக்கிறவங்க கிட்ட சம்மதம் வாங்கி பொண்ணுக்கு போட்டு விடுவாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு மண்டபத்திலே கேம்ஸ் வைப்பாங்க. குடத்துல தண்ணி பூ ரிங்லாம் போட்டு விளையாடுறது. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்ல யார் வின் பண்ணாலும் மாப்பிள்ளை தான் பொண்ணு கையில ரிங் போடுவாரு. பல்லாங்குழி, அரிசி அளக்கிறது, இந்த கேம்ஸ்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறம் பொண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுல என்ட்ராகிறதுக்கு பிஃபோரா மாப்பிள்ளை தம்பி பட்டாசுலாம் வச்சு பொண்ணை welcome பண்ணாரு. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு.
பொண்ணும் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்தாச்சு. பொண்ணும் மாப்பிள்ளையும் எண்டிங்கில் இந்த ஸ்வீட்டான கேக்கையும் கட் பண்ணாங்க. அல்ஹம்துலில்லா. இது போல தான் எங்கள் வீட்டில் மூணு கல்யாணமும் ஃபினிஷ் ஆகுச்சு. இந்த ஸ்வீட் போல் எங்களுடைய லைஃப்பும் ஸ்வீட்டாக இருக்கணும். அதற்காக இந்த மூணு தம்பதிகளுக்கும் அதிகம் அதிகம் துவா செய்வோம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா இன்னும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.